ஆண்டிப்பண்டாரம். ஹாய், இதோ ஒரு புதிய நீதி கதை. கண்டு கழித்து கூறுங்கள். சிறப்பு என்றால் லைக் செய்யுங்க. இதுபோல் இன்னும் வேண்டும் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ramamoorthi's World. அந்த சிறிய கிராமத்தில் ஒரு ஆண்டிப்பண்டாரம் வாழ்ந்து வந்தான். நடுத்தர வயது இருக்கலாம். கந்தல் ஆடையில் காட்சி தருவான். கரைபடிந்த பற்களை காட்டி சிரிப்பான். கந்தல் அழுக்கு ஆடைகள் தான் அவனுக்கு சொந்தம். எப்படியோ சாமி பாட்டுகள் பல கற்று வைத்திருந்தான்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க.
பாடுவான் சத்தமாக, சுத்தமாக, கேட்கும்படியாக இருக்கும் பாடல்கள். அந்த கிராம மக்கள் ரசித்தனர். காலம் ஓடிக்கொண்டிருந்தது. கோவிலின் ஒரு ஓரத்தில் போட்டிருக்கும் சிறு குடிசைதான் அவன் தங்குமிடம். அதற்கு கதவே கிடையாது. அங்கு என்ன கொட்டியா கிடைக்கிறது பாதுகாக்க? சுற்றி தெரியும் ஆண்டிக்கு சொந்தமான எதுவுமே கிடையாது. ஒரு நாள் ஒரு விவசாயி அவன் மீது இரக்கம் கொண்டு 2 காளை கன்று குட்டிகளை தானமாக கொடுத்தான். அதை பெற்றுக்கொண்ட ஆண்டி கன்றுகளுக்கு காய்ந்த மட்டைகளை கொண்டு ஒரு குடில் அமைத்து கொடுத்தான். அதோடு அவைகளை மேய்த்து வளர்த்தான். அடர்ந்த காட்டுக்கு கொண்டு போய் மேய்ப்பான். பாசத்தோடு வளர்த்தான். அவன் அந்த காளையோடு பேசுவான், விளையாடுவான். வருடங்கள் பல உருண்டன. கன்றுகள் காளைகளாக மாறின. கொழு கொழு என்றிருந்த மாடுகள் ஜல்லிக்கட்டு காளையாக உருவெடுத்தது. ஆண்டிக்கு சந்தோஷம். ஒரு நாள் காளைகளை ஒரு திருடன் பார்த்து விட்டான். அவனுக்கு அதன் மேல் நாட்டம் வந்தது. கண் வைத்து விட்டான் என்று சொல்லலாம். நல்லவர்கள் கண்பட்டால் நல்லது நடக்கும், கள்ளன் கண்பட்டால் கெட்டதுதான் நடக்கும். திருடன் 2 கயிறோடு ஒரு நாள் இரவில் வந்து விட்டான் மாட்டு தொழுவத்துக்கு. அந்த இருட்டு வேளையில் முட்டை கண்களோடு, குண்டு மிளகாய் மூக்கோடு, பரட்டை தலையோடு, யானை காதோடு ஒரு உருவம் அங்கே நின்றிருந்தது. அதன் உடம்பு முடிச்சி முடிச்சியாக பயங்கரமாக இருந்தது. அந்த கோர உருவத்தின் பற்களை பற்றி கேட்கவே வேண்டாம்.
அது ஒரு ராட்சசன் போல இருந்தது. அந்த உருவத்தை பார்த்து தைரியமாக கேட்டான் திருடன், நீ யார்? தெரியலையா? நான் தான் பிரம்ம ராட்சசன். நான் பல பேரை சாப்பிட்டுக்கிறேன். என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வி தைரியமா கேட்டால் நீயா தான் இருப்ப என்று சிரித்தன. அவன் வாயிலிருந்து அசிங்கமான மஞ்சள் நிற பற்கள் பயமுறுத்தின. ஆமா, என்னையே கேள்வி கேட்கிறியே, நீ யார் என்றான் ராட்சசன். நான் ஒரு திருடன். இந்த ஏழை ஆண்டியிடம் அருமையான கொழுத்த 2 மாடுகள் இருக்கின்றன. அவற்றை திருடத்தான் நான் வந்தேன். ராட்சசன் மறுபடியும் சிரித்தான். போதும், நிறுத்து. இந்த ராத்திரியில் உன் சிரிப்பை கேட்டு ஊரே விரிச்சிக்க போகுது, அப்புறம் நம் எண்ணங்கள்லாம் வீணாயிடும் என்று ராட்சசனை அடக்கினான். ராட்சசன் அடங்கினான். அதோடு அவன் பேசினான், நான் வந்த நோக்கம் அந்த அழுக்கு பண்டாரத்தை தின்று பசியாகத்தான் வந்தேன். 2-3 நாளைக்கு பிறகுதான் ஒருவனை நான் தின்பேன். இன்னைக்கு அந்த பரிதேசி தின்னத்தான் வந்திருக்கிறேன். பசி பசி பசிக்குதே. ராட்சா, அடங்கு, கத்தாத என்று அடக்கினான் திருடன். ஆண்டி உள்ளே கொட்டாய் விட்டுக்கொண்டே படுத்தான். அவன் காதில் இந்த காட்டு கூச்சல் விழவே இல்லை போலும். அப்படியே தூங்கியும் விட்டான். உடனே பிரம்ம ராட்சசன் ஆண்டியை பிடிக்க கைகளை நீட்டிக்கொண்டே போனான். திருடன் தடுத்தான். உன் போக்கு சரியில்லை, முதல்ல நான் மாடுகளை திருடிக்கிட்டு போறேன், அப்புறம் நீ அவனை தின்னு, அதுதான் சரி என்றான். அது சரியில்லை, மாடுகளை திருடப்போ சத்தம் வந்து ஆண்டி முடிச்சுக்கிட்டா காரியம் கெட்டுடுமே, குட்டு சுவராயிடுமே, இது சரிப்பட்டு விடாது. பசி பசி. ராட்சசா, இத கேளு, நீ ஆண்டிய புடிச்சி சாப்பிட போதும் போ, ஏதோ தடுங்கல் ஏற்பட்டா நான் எப்படி மாடுகளை திருட முடியும்? முடியாது என்று முடிவாக கூறினான் திருடன்.
இந்த அமளி துமளியில் தூங்கிக் கொண்டிருந்த ஆண்டிப்பண்டாரம் விழித்துக் கொண்டான். விழித்துக் கொண்டு வெளியே வந்தான். யார் எவர் என்று விசாரிக்கும் முன்னரே திருடன் பேசினான். ஐயா ஐயா ஆண்டியாரே, இந்த பிரம்ம ராட்சசன் உன்னை முழுக வந்திருக்கிறான் என்றான். உடனே ராட்சசன் இடைமறித்து தன் இடி போன்ற குரலில், ஐயா ஆண்டியாரே, நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க, இவன் திருடன், இவன் திருடன், நீங்க ஆசையா வளர்க்க புள்ள போடுற காளைகளை களவாட வந்திருக்கிறான், இது கேளுங்க என்று உண்மையை கூறியதும் ஆண்டி அலண்டு விட்டான். பிள்ளை போல் வளர்த்த மாடு இல்லையா? உடனே மனதிற்குள் தெய்வத்தை வணங்கி பல பாடல்களை பாடினான், மந்திரங்களை ஜபித்தான்.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
மந்திரத்தால் தனக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற பயத்தில் திருடன் அங்கிருந்து ஓடினான். பின் பிரம்மராட்சசனும் ஓட்டம் பிடித்தான். பிச்சாண்டி மந்திரம் தெரிந்தவன், மந்திரத்தால் ஏதாவது செய்து விட்டான் என்று இருவரும் பயந்து ஓடினர். எதிரியின் அணியில் பிளவு ஏற்பட்டிருந்தால் அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் நமக்கு சாதகமான பலனே கிடைக்கும். கதையின் நீதியும் இதுதான். வாழ்க வளமுடன்.